Hello friends, welcome to our CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலை நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த notification சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து 7000க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின டீட்டெயில் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எஸ்எஸ்சிலேருந்து அஃபிஷியலாக notification வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வந்து ஒரு நல்ல notification. அதாவது 7565 வேக்கண்ட் இருக்குது. எந்தெந்த போஸ்ட்டு அப்படின்ட்டு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். கான்ஸ்டபிள் எக்ஸிக்யூட்டிவ், அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரி தனியாக கொடுத்துருக்காங்க. ஃபீமேலுக்கு தனியாக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்ல ஒரு வேகன்சி. ஃபீமேலுக்கு மட்டுமே 2496 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து பிரிச்சிருக்காங்க. You are, EWS, OBC, SC, எஸ்டின்ட்டு. ஓபிசின்னா central கவர்மெண்ட்டில் பிசி, எம்பிசியை ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுன்னு தனியாக இருக்குது. யார்கிட்டயாச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். அதே மாதிரி அதில் டேட்டுமே வந்து மென்ஷன் ஆகிருக்கும், எத்தனை நாள் வந்து வேலிடிட்டி அப்படின்றது. இல்லைன்னா சொல்லுங்கள், அதையுமே வந்து நான் அப்ளை பண்ணி தரேன். ஓகேவா? நீங்கள் கம்யூனிட்டி வைஸ் வேகன்சி செக் பண்ணி பார்க்கலாம். ஓவரால் வேகன்சி 7565. ஓகேவா? இதற்கான சேலரி பாருங்கள், 21,700 ரூபாயிலிருந்து மினிமம் உங்களுக்கு சேலரி வந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேவா? ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 25 வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸு, ஓபிசிக்கு 3 இயர்ஸு அப்படின்ட்டு அதுவுமே வந்து இருக்குது. இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து +2 வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மேல் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா லைட் மோட்டார் வெஹிக்கல் டிரைவிங் லைசன்ஸும் வந்து வச்சுன்னு இருக்கணும் அப்படின்றதையும் வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த என்சிசி சர்டிஃபிகேட்டு அதெல்லாம் இருந்தாலுமே நீங்கள் வந்து வைக்கலாம். சரிங்களா? ஆன்லைனில் sscgovernment.in வெப்சைட்டில் தான் போயிட்டு விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். யாருக்காச்சும் அப்ளை பண்ணுற வீடியோ வேணும்னா அதையுமே நான் கண்டிப்பாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Description WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதற்கான அப்ளிகேஷன் ஃபீஸை 100 ருபீஸ்ன்ட்டு சொல்லியிருக்காங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உமன்ஸுக்கு, எஸ்சி, எஸ்டி, எக்ஸ் சர்வீஸ் மேனு இவங்களுக்கெல்லாம் எந்த விதமான ஃபீஸும் வந்து கிடையாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. முக்கியமான டேட் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். 22/9/2025 ஆல்ரெடி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 21/10/2025 வரலாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கான கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் வந்து உங்களுக்கு டிசம்பர் 2025 இல்லை 2026 ஜனவரியில் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதை தவிர்த்து வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். எஸ்எஸ்சிலேருந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ண notification இப்போதைக்கு notification மட்டும் பார்த்துருக்கோம். எக்ஸாம் டீட்டெயில்னால் கிட்ட வர வர வந்து நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.